ஸோ ஒரு Prefinal match, மாலையீடு vs ராஜகோபாலபுரம். இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க ராஜகோபாலபுரம். 5 ஓவர் மேட்ச், 4 பால் யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு தரமான மேட்சாக இருக்கும். ஃபைனல் போகிறதுக்கான மேட்ச். வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்கன்னு. ஸோ லாஸ்ட் வரையும் மேட்சை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ண தட்டி விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த மேட்சை.
சிங்கி என்ற முருகேஷ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் மேட்ச் தான் இது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால பறக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரன்மலை பொழிய கார்த்தி மற்றும் ஆனந்த்.
ஒரு ஊர் கிரிக்கெட் திருவிழாவிற்கு முத்தான முதல் பரிசு வழங்கியவர் அன்பு அண்ணன் we Pichaiah அவர்கள், KK engineering Delhi, KK Thirumanamal Kulavapatti அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இரு அணி வீரர்களுக்கும் கை குலுக்கவும். முத்தான முதல் பரிசு வழங்கிய அண்ணன் we Pichaiah அவர்களுக்கு விருது அனைவரும் கை குலுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் run machine Karthik. First ball Mani, first ball. First பாலே ஃபைன் லெக்கில் பால் ஸ்டாப் ஆயிருக்கு. சிங்கிள்.
அற்புதமான பேட்டிங், சிங்கிள் மட்டும்.
நல்லா பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த மேட்சை கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் Anand, second ball, good shot. On ரைஸில் ஆடி இருக்காங்க. கவர்ஸுக்கு மேலே ஃபீல்டர் விரட்டுறாங்க சரத்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு ஆகுமா?
ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு ஆனந்த் பேட்லேருந்து.
4.
நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மாலையீடு. Good shot. Next one on race ஆடி இருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான கால் இருக்கு, பின்னாடி போய் எடுக்கணும். One bounce, boundary.
4.
On race நல்லா டைம் பண்ணாங்க இங்கே கார்த்தி. ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு கார்த்தி பேட்லேருந்து. ஃபிஃப்த் ஒன் அரைஞ்சிருக்காங்க. கேட்சுக்கான கால், நல்ல டேக்கன் இங்கே பாண்டியன். இந்த கேட்ச் எடுக்கிறது கஷ்டம். நல்ல ஒரு Running catch இங்கே.
Super catch.
மோஸ்ட் வேல்யூபிள் கேட்சாக இருக்கும் இந்த மேட்ச்சில். நல்லா செலிப்ரேட் பண்ணுறாங்க கார்த்தியோட கேட்சை.
New batter Siva. Next one. Back ஃபுட்டில் மறிக்க பார்த்தாங்க. நல்ல பவுன்ஸ் கிடச்சிருக்கு பிச்சிலேருந்து மணி பாலில்.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ப்ரில்லியண்ட்டாக முடிச்சிருக்காங்க பவர் பிளே வர. கார்த்தியோட விக்கெட் எடுத்து நல்லா அமைச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு டே மணி.
ஓவரா
ஸோ ஃபஸ்ட்டில் 10 ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு மாலையீடு. செகண்ட் போட சிவா. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு ஆஃப் பிரேக் கட்டாகி போயிருக்கு. நல்ல stop Senthil. Quick single. Second ball excellent டெலிவரிங்க. Off side நான் தாங்க சிவா. நல்ல ஒரு length line from Siva.
Bolt.
ரெண்டாவது விக்கெட் இழக்கிறாங்க மாலையீடு. தம்பிச்சு போயிருக்காங்க அந்த மேட்ச்சில். New batter Parthiban. Third one excellent delivery. நல்ல ஒரு ஸ்லோயர்.
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து ஒரு ரன்கள்.
பிச்சிலேருந்து நல்லா அசிஸ்ட் கிடைக்குது இங்கே சிவாக்கு. சிங்கிள். ஃபோர்த் பால் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
மிட் விக்கெட்டில் கண்ணன். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ. ஒரு ரன் ஒரு விக்கெட்.
Run out.
ஸ்ட்ரெயிட்டாகவே விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே. மறுபடியும் விக்கெட் இழக்கிறாங்க சிவா ஓவரில் மாலையீடு. ஸ்ட்ரைக்கில் ராதா. நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க மறுபடியும் அதே ஃபீல்டர் கண்ணன். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ மறுபடியும். Easy double. ஸ்ட்ரைக்கில் Radha. Last one off side நகர்ந்தாங்க. நல்ல டெலிவரி பாடி லைனில். Single to end over.
ஒரு ரன்கள் மட்டும்.
So third over Raja. 2 ஓவருக்கு 16 ஆடி இருக்காங்க மாலையீடு. Third first ball excellent slower இங்கே. Dot one.
மிகவும் அற்புதமாக
செகண்ட் பால் லெக்கட்டை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே நோ பால்.
நோ பால்.
நல்ல கேட்சிங் ஆனால் சிங்கிள். செகண்ட் பால் ரீபால் ஒரு இலவச பந்து. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
டைமிங் இல்லை, தரையோட தரையாக போயிருக்கு. நல்ல stop. Single only. Third one behind ஸ்டம்பில் நல்ல எஃபர்ட்டுங்க இங்கே சிவா. நல்ல டேக்கன் சிவா. எதிர்பார்க்கவே இல்லை இங்கே. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு இங்கே ராஜா ஓவரில்.
நல்ல ஒரு ஃபீல்டிங், குட் கேட்ச்.
என்ன கேட்ச் ஐயோ போயா. Second new batsman. Next one good shot. வந்த வேகத்துக்கு எடுத்து விட்டுருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஹியூஜ் சிக்ஸ். ஒரு முக்கியமான சிக்ஸ் கிடச்சிருக்கு வந்த உடனே இங்கே. ஃபிஃப்த் ஒன் ஸ்லாட் டெலிவரி மறுபடியும் தரையோட தரையாக இருக்கு.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் கண்ணன். நல்ல stop. Good throw. Single.
Good throw.
Last one ஹைட்டில் தான் ஏற்றிருக்காங்க. நல்ல ஹைட்டில் போயிருக்கு.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து fielder.
மிட் விக்கெட் ரீஞ்சியரில் chance for good catch. Safe fielder எப்போவுமே கண்ணன். விக்கெட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க மாலையீடு.
ஸோ 3 ஓவருக்கு 26 ஆடி இருக்காங்க மாலையீடு. ஃபோர்த் பட சிவா, ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஒரு ஹாஃப் பிரேக், கேட்சுக்கான கால் இருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்டிங் இங்கம்மா, நல்ல ஃபீல்டிங் கண்ணன்.
ஒன்றா இரண்டா?
உசுரே கொடுக்குறாங்க ரெண்டு பேருமே இங்கே.
இரண்டு ஓட்டங்கள்.
Easy double. Second ball back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. லீடிங் எட்ஜ் ஆகி போயிருக்கு.
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸ். நல்ல fielding Bhagavathi. Easy double.
இரண்டு.
Third one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
அதுவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா லாங் லீவ்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா ஸ்டாப் கண்ணன். அகைன் ஒரு 2. Next one excellent delivery Siva இருந்து. New batsman Siva. Fifth one off break, dot one. பியூட்டிஃபுல்லாக பிச்சை யூஸ் பண்ணி போகிறாங்க சிவா. லாஸ்ட் ஒன் ஆஃப் சைட்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க சிவா. ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கீங்க சிவா பேட்லேருந்து.
கே ராமையா தொண்டைமான், ஆர் விக்ரமாஸ்திரன், யூனிவர்சல் பைப்ஸ் அவர்களை வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம்.
பவுண்டரியோட முடிக்கிறாங்க அந்த ஓவரை. நல்ல ஓவர் இருந்தாலுமே சிவாட்ட இருந்து. ஸோ 4 ஓவருக்கு 36 ஆடி இருக்காங்க மாலையீடு. ஃபிஃப்த் ஓவர் போட பாண்டியன், ஃபர்ஸ்ட் பால் உடச்சு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் பார்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருச்சாங்க.
4.
ஜோதிஷே தேக்க முடியலாட்டினா யாருமே தேக்க முடியாது அந்த இடத்துல. ஸோ ஒரு முக்கியமான பவுண்டரி கிடச்சிருக்கு. செகண்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல கம்பேக், நல்ல ஒரு லென்த் அண்ட் லைன். ஸோ போன பால் ஒரு ஒயிட் ப்ளஸ் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சிவா. தேர்ட் ஒன் ரீபால், பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, குட் கேட்ச். ஸோ ரெண்டாவது கேட்ச் எடுத்திருக்காங்க பாண்டியன். காட்டன் போல்ட். ஸ்கோரை ஸ்டாப் பண்ண வாய்ப்பு கிடச்சிருக்கு மறுபடியும்.
விக்கெட்.
ஸ்ட்ரைக்கில் new batsman. Fourth one back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க சந்துரு. கேப்பில் பிறகு ஸ்கொயரில் நல்ல ஸ்டாப் சரத். நல்ல த்ரோ, ஒரு ரன் ஒரு விக்கெட். ஸ்ட்ரைக்கில் Naveen. Fifth one excellent delivery, behind ஸ்டம்பில் வந்திருக்கு. நல்ல stop Senthil. Single. Last one off side நடந்தாங்க. நல்ல line, dot ball to end over.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து. Dot ball.
So first ball boundary கொடுத்தாலும் நல்லா கண்டெயின் பண்ணி போட்டிருக்காங்க.
ஓவர். 5 ஓவர்கள் முடிப்பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
அடுத்த 5 பாலில் ஸோ 5 ஓவருக்கு 44 கண்டெயின் பண்ணியிருக்காங்க மாலையிட. லோ ஸ்கோர் மேட்ச் தான், ஆனாலும் அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய பவுலிங் லைன் வச்சிருக்காங்க மாலையீடு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு அளித்த கே ராமையா தொண்டைமான்.
ஸோ 5 ஓவருக்கு 45 தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ராஜகோபாலபுரம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் சேஸ் பண்ணுறாங்களான்னு.
டார்கெட் 45.
நல்ல பவுலிங் லைனை வச்சிருக்காங்க மாலையீடு. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கண்ணன் மற்றும் மணி.
46.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் கண்ணன். First ball ஃபஸ்ட்டு பால் நல்ல டெலிவரி, டாட் ஒன்.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
ஃபஸ்ட்டு ஓவர்லேயே விக்கெட் எடுத்தால் தான் அந்த கேமுக்குள்ளே வர முடியும் மாலையீடு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Second ball good shot, ஆந்திரேஸ் ஆடி இருக்காங்க. ஹைட்டில் தான் போயிருக்கு. சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ்.
4.
ஸோ பவுண்டரி கிடச்சிருக்கு செகண்ட் பாலில் கண்ணன் பேட்ல இருந்து. நல்ல ஒரு டைமிங் இங்கே. Good shot. Third one நல்ல ஒரு டிஃபென்ஸ், கமிட் ஆக மாட்டேங்கிறாங்க கண்ணன். சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மணி. நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க. நல்லா கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே பவர் பிளேயை. ஸோ பவுண்ட்ரி, ஸோ ரெண்டாவது பவுண்ட்ரி கிடச்சிருக்கு பவர் பிளே யூஸ் பண்ணி.
குட் ஃபீல்டிங் கிருஷ்ணா.
ராஜகோபாலபுரம் நல்லா ஹிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மணி. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு டெலிவரி, பாடி லைனில் சிங்கிள். லாஸ்ட் ஒன் நல்ல டிஃபென்ஸுங்க இங்கே கண்ணன்ட்ட இருந்து.
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து.
பாலுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாங்க. தப்பான த்ரோ, நல்ல backup, single to end over.
ஒரு ரன்கள் மட்டும்.
So first உள்ள 11 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் ராஜகோபாலபுரம். நல்லா ஸ்டார்ட் கிடச்சிருக்கு சேஸ் பண்ணுறதுக்கு. செகண்ட் அப்புறம் Anand first ball down the leg, நல்ல ஸ்டாப்பிங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இருந்துச்சு,
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
எடுக்கிறது கஷ்டம் தான் அந்த கேட்சு.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
செகண்ட் பால் நல்ல டிஃபென்ஸ், ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க ஸ்ட்ரைட்டாவே. பால் டர்ன் ஆயிடுச்சு குத்தி,
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா?
Easy double. Third one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கேட்ட லைனில் போட்டிருக்காங்க, மிஸ்ஃபீல்ட் இங்கே.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
Dot one. Next one நல்ல டிஃபென்ஸ், நல்லா வர விட்டு கட் பண்ணியிருக்காங்க பேக்வர்ட் பாயிண்டில். சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மணி. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல ஒரு கீப்பிங் இங்கே.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து. ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Dot one. Next one off side அது நல்லா சாட்டுங்க இங்கே.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
இதை காட்டவே தேவையில்லை, இருந்தாலும் காட்டுறேன். எங்கேயோ போய் விழுந்திருக்கு.
6.
ஸோ ஒரு முக்கியமான ஆரோட முடிக்கிறாங்க இந்த ஓவரை. மணி நல்லா கண்டெயின் பண்ணியிருந்தாங்க.
எங்கள் அன்பு அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆனந்த் நல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஓவரை.
பால் எடுத்து போட்டதுக்கு.
ஸோ 2 ஓவருக்கு 20 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் ராஜகோபாலபுரம். விக்கெட் எடுத்தால் தான் ப்ரெஷர் போட முடியும் இங்கே, இல்லைன்னா ரெண்டு பேரையும் முடிச்சு கொடுத்துருவாங்க போல். ஸோ தேர்ட் ஓவர் பார்த்திபன் ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு ஸ்லோயர், கேட்சுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் பார் நல்ல taken.
Catch, good catch.
I think குயில் நினைக்கிறேன் அது. நேற்று நடந்த மேட்ச்சில் 2 கேட்ச் எடுத்து போட்டாங்க, மேட்சை வின் பண்ணாங்க மாலையீடு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் விக்கெட் இழக்கிறாங்க குயில் கையில். நல்ல ஒரு break through, Kannan wicket. So இதுலேருந்து மேட்ச் ப்ரெஷர் கொண்டு போகலாம். New batsman Siva, second ball excellent delivery, direct ஹிட்னா வாய்ப்பாக இருந்திருக்கும் இங்கே.
நல்ல ஸ்டாப் இங்கே. Single only. கீப்பர்லேருந்து பவுலிங் இருந்து போயிட்டார் இங்கே கார்த்தி. எவ்ரி விக்கெட் முக்கியம் அந்த ஓவரில். ஸ்ட்ரைக்கில் Mani. Third one slot delivery inside எட்ஜாக இருக்குது. சிங்கிள். ஸோ கேமை ஸ்லோ பண்ணியிருக்காங்க இங்கே மாலையீடு. ஸ்ட்ரைக்கில் சிவா. நெக்ஸ்ட் ஒன் டேஸ் பாலை மிஸ் பண்ணியிருக்காங்க சிவா. நல்ல ஸ்டாப். டேரக்ட் இருந்தால் விக்கெட்டாக இருக்கும் இங்கே. Quick single. So போன பால் ஒரு wide. Next one off side நேர்ந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க மணி. ஃபைன் லெக்கில் குத்துனே வேகமாக போயிருக்கு. நல்ல எஃபர்ட். ஸோ பவுண்டரி கிடச்சிருக்கீங்க மணி பேட்லேருந்து.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
குட் ஷாட்.
4
ரொம்ப ஒய்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்திபன். அடுத்த பந்து நல்ல ஷாட்டுங்க. ரிவர்ஸில் பவர் ஆடி இருக்காங்க தேர்ட் மேனில். ஸோ பவுண்ட்ரி கன்சிக்யூட்டிவாக 2 பவுண்ட்ரி கிடச்சிருக்கு.
4
மறுபடியும் கேமுக்குள்ள வந்திருக்காங்க Rajagopalapuram. Last one good shot. Back ஃபுட்டில் பால் ஸ்டாப்பாக இருக்குது. நல்ல ஸ்டாப் குயில். Easy double. So நல்லா எக்ஸ்பென்சிவாக கொண்டு வந்துருக்காங்க அந்த ஓவரை. ஸோ 3 ஓவருக்கு 36 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் 2 ஓவருக்கு 9 ரன் தேவை. Fourth over first ball. Excellent delivery. First பாலே நல்லா பிச்சை யூஸ் பண்ணியிருக்காங்க. Dot one. So இந்த ஓவரில் ஒரு 3 ரனில் பிடிச்சி போட்டாங்கன்னா அடுத்த ஓவரில் 6 ரன் தேவைப்படும். கண்டினியூ பண்ணலாம். Second ball excellent delivery pick பண்ணியிருக்காங்க மிட் விக்கெட்டில். நல்லா ஸ்டாப். Easy double.
2 ரன்கள்.
தேர்ட் ஒன் நல்ல ஒரு சென்ஸ் ஆப்லேயே இங்கே சிவா கேப்பில் ஆடி இருக்காங்க. மறுபடியும் ரன்னிங் பார்க்கலாம் இங்கே. Easy double. So 8 பாலுக்கு 5 ரன் தேவை. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. டாப் எட்ஜாக இருக்குது. கார்த்தியே போகிறாங்க கீழே. 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பந்து அவரே போட்டு அவரே போய் எடுத்திருக்காரு அந்த இடத்துல. Easy double. So 7 பாலுக்கு 3 ஒரு மேட்ச் பாலிங்க. லாஸ்ட் ஒன் சென்ஸ் ஆப்லே சிவா கேப்பில் போயிருக்கு. Single to end over. So 4 ஓவருக்கு 43 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவரில் 2 ரன் தேவை.
43.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் டிஃபெண்ட் பண்ண முடியுமான்னு. Last over first ball. Good shot.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
Chance for நல்ல டேக்கன் இங்கே லைனில் வச்சு எடுத்திருக்காங்க. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு. 5 பாலுக்கு 2 தேவை.
6.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ செக் பண்ணி 6 கொடுத்துட்டாங்க இங்கே லைனில்.
ஸோ செக் பண்ணி சிக்ஸே கொடுத்துட்டாங்க இங்கே. ஸோ இந்த சிக்ஸோட மேட்சை வின் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம். நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஃப்ரம் சிவா. ஃபைனல்ஸ் போகிறாங்க. நல்ல ஒரு ஃபைட்டிங் மாலையீடு. ப்ரீ ஃபைனலில் தான் தோற்றுருக்காங்க, இருந்தாலும் நல்ல ஃபைட்டிங் லோ ஸ்கோர் மேட்ச்சில்.
முடிஞ்சுச்சு.